Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக வெற்றி சிறகுகள் பயிற்சி மையம் நடத்துகிற இலவச தேர்வுகள், தினசரி தேர்வுகளில் இன்றைக்கான தேர்வுகளில் இருக்கிற ஐம்பது கேள்விகள் மற்றும் பதில்கள் அடங்கிய தொகுப்பு. இது போல் டெய்லி டெஸ்ட்டை நீங்களும் அட்டன் பண்ணணுன்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்று தேர்வுக்கான பாடங்கள்: ஏழாம் வகுப்பு வரலாறு முதல் பருவம், வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம், ஆறாம் வகுப்பு வேதியியல், நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் மற்றும் இன்றைய நடப்பு நிகழ்வுகள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, பருப்பொருட்களின் சிறி மிகச்சிறிய துகள் எது? இதற்கான பதில் அணு. பருப்பொருள் எத்தனை இயல்பு நிலைகளில் காணப்படுகிறது? மூன்று. கீழ்கண்டவற்றுள் அணுக்களின் அமைப்பை கண்டறிய பயன்படும் கருவி எது? இதற்கான பதில் டனலிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப். பருப்பொருளின் ஐந்தாவது நிலையாக கருதப்படுவது எது? போஸ் ஐன்ஸ்டீன். சூரியனும் நட்சத்திரமும் சேர்ந்து காணப்படும் நிலை எது? பிளாஸ்மா. எந்த ஆண்டு போஸ் ஐன்ஸ்டீன் நிலை உறுதி செய்யப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. வாயுக்கள் திரவமாக மாற்றப்படுவதற்கு டேஷ் என்று பெயர். இதற்கான பதில் நீர்மமாதல். திரவங்களை பற்றிய கூற்றில் கீழ்கண்டவற்றுள் எது தவறு? இதற்கான பதில் மூன்று மட்டும். அதாவது திரவத்தை சுற்றி புவியீர்ப்பு விசை செயல்படுவதால் அதன் மூலக்கூறுகள் எப்போதும் இயங்காமல் இருக்கும். அடுத்தது, வாயுக்களை பற்றிய கூற்றில் கீழ்கண்டவற்றுள் எது தவறு? இதற்கான பதில் இரண்டு மற்றும். வாயுக்கள் புவியீர்ப்பு விளைவால் பாதிக்கப்படுகிறது. பத்தாவது, கீழ்கண்டவற்றுள் கூற்றில் எது தவறு? இதற்கான பதில் இரண்டு மட்டும். அதாவது திரவ துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி அதிகம். தயிரிலிருந்து வெண்ணெய் டேஷ் முறை மூலம் பிரித்தெடுக்கலாம். இதற்கான பதில் கடைதல். இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தில் கல கலக்கப்பட்டுள்ள தனிமம் எது? இதற்கான பதில் காட்மியம். தனிமங்களின் வேதியியல் அடிப்படையிலான சேர்க்கையில் உருவாவது டேஷ் என்று அறியப்படுகிறது. இதற்கான பதில் சேர்மம். ஒரு துளி நீரில் ஏறக்குறைய டேஷ் நீர்த்துகள்கள் அடங்கியுள்ளது. இதற்கான பதில் பத்து பவர் இருபத்தி ஒன்று. காற்றூட்டப்பட்ட குளிர்பானங்களில் காணப்படுவது வாயு திரவம். மிகச்சிறிய அளவிலான கரையாத திடப்பொருட்களை திரவத்திலிருந்து பிரித்தெடுக்கும் முறை கடைதல்.
நெல் தாவரத்திலிருந்து தானியங்களை டேஷ் முறை மூலம் பிரித்தெடுக்கலாம். தூற்றுதல். டேஷ் என்பது பருப்பொருளால் ஆனது அல்ல. இதற்கான பதில் ஒளி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்றைய நடப்பு நிகழ்வுகளுக்கான கேள்விகள். இந்தியா இலங்கை கடற்படைகளுக்கு இடையே ஸ்லீனெக்ஸ் டுவெண்ட்டி என்ற பெயரில் இருதரப்பு கூட்டுப்பயிற்சி எங்கு நடைபெற்றுள்ளது? இதற்கான பதில் திருகோணமலை. சர்வதேச புள்ளியியல் தினம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒருமுறை கொண்டாடப்படுகிறது? இதற்கான பதில் ஐந்து. சர்வதேச அளவில் பயங்கரவாத செயல்களை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஆதரிக்கும் நாடுகளை கண்டறியும் எஃப்ஏடிஎஃப் அமைப்பு கிரே பட்டியலில் பாகிஸ்தானை எந்த ஆண்டு சேர்த்தது? இதற்கான பதில் இரண்டாயிரத்தி பதினெட்டு. ஒலியை விட அதிக வேகத்தில் செல்லும் பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணை எங்கிருந்து சோதனை செய்யப்பட்டது? இதற்கான பதில் அரபிக்கடல். பிரதமரின் ஜன்தன் திட்டம் தொடங்கிய ஆண்டு இரண்டாயிரத்தி பதினான்கு. சமீபத்தில் இங்கிலாந்தில் Royal College of Surgeon of Edinburgh சார்பில் கௌரவ பட்டம் பெற்ற இந்தியர் யார்? இதற்கான பதில் சுதா சேஷய்யன். வங்கதேசத்தில் நடைபெற்ற ஷேக் ரஷல் சர்வதேச ஏர் ரைஃபிள் சுடும் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? இதற்கான பதில் இளவேனில் வாலறிவன். தேசிய புள்ளியியல் தினம் ஜூன் இருபத்தி ஒன்பது. முகமது பின் காசிம் எந்த ஆண்டு சிந்துவின் மீது படையெடுத்தார்? கிபி எழுநூற்றி பன்னிரெண்டு. ஒரு இஸ்லாமிய அரசு அரசியல் ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஒரே நபரால் அவர் எவ்வாறு அழைக்கப்படுவார்னா காலிபத். பொருள் கூறுக. ரக்ஷா என்பதன் பொருள் பாதுகாப்பு, பந்தன் என்பதன் பொருள் கட்டுதல். பாலர்களின் கலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிழக்கு இந்திய கலை. திபெத் புத்த மதத்தை சீர் செய்தவர் மற்றும் விக்ரமசீலா மடாலயத்தின் தலைவராக இருந்தவர் யார்? இதற்கான பதில் அதிஷா. பாலர்கள் புத்த மதத்தின் எந்த பிரிவை பின்பற்றியவர்கள் ஆவர்? இதற்கான பதில் மகாயானம். பந்தில்கண்டில் உள்ள கஜுரோஹா வளாகத்தில் மொத்தம் எத்தனை கோவில்கள் அமைந்துள்ளது? இதற்கான பதில் முப்பது கோவில்கள். ராஜபுத்திரர்கள் ஓவியக்கலை எவ்வாறு அழைக்கப்பட்டது? இதற்கான பதில் ராஜஸ்தானி. ராஜபுத்திரர்களின் கோவில் கட்டடக்கலைக்கு உன்னதமான எடுத்துக்காட்டுகளாக விளங்கும் மூன்று கோவில்கள் என்னென்ன? இதற்கான பதில் தில்வாரா சமண கோயில், கோனார்க் சூரிய சூரியனார் கோயில், கஜுரோஹா கோயில். பிருத்திவிராஜ ராசோ என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான பதில் சஞ்ச் பார்தை. எந்த தென்னிந்திய அரசரின் படையெடுப்பு காரணமாக வாரணாசிக்கு அப்பால் தனது அதிகாரத்தை விரிவுபடுத்த இயலவில்லை? இதற்கான பதில் முதலாம் ராஜேந்திர சோழன். இரண்டாம் பாலவம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான பதில் மகிபாலர். காமரூபம் என்ற பகுதி தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அஸ்ஸாம்.
விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? இதற்கான பதில் தர்மபாலர். பாலர் அரச வம்சத்தை உர உருவாக்கியவர் யார்? கோபாலர். கூர்ஜர் ராஷ்டிரா என்னும் பகுதி எங்கு உள்ளது? ஜோத்பூர். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில் முப்பத்தி ஆறு ராஜபுத்திர அரசர்கள் அரச குலங்கள் பட்டியலிட்டவர் யார்? James Tod. ராஜபுத்திரர்களின் முக்கிய மூன்று குலங்கள் என்னென்ன? சூரியகுலம், சந்திரகுலம், அக்னிகுலம். ஹர்ஷர் மறைந்த ஆண்டு கிபி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. ராஜபுத் என்னும் சொல்லின் பொருள் என்ன? இதற்கான பதில் அரச வம்ச ரதத்தின் வாரிசு அல்லது வழித்தோன்றல். பிரதிகாரர்களின் வீழ்ச்சி வங்காளத்தில் யாருடைய எழுச்சிக்கும் வடமேற்கு இந்தியாவில் யாருடைய எழுச்சிக்கும் வித்திட்டது? இதற்கான பதில் வங்காளத்தில் பாலர்கள், வடமேற்கு இந்தியாவில் சௌகான்கள். ஜெயா ஸ்தம்ப் என்னும் வெற்றி தூண் சித்தூரில் நிறுவப்பட்டதற்கான காரணம் என்ன? இதற்கான பதில் சித்தூர் அரசர் ராணா மாளவத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக. அனைத்து ராஜபுத்திரர்களின் ஒருங்கிணைக்கும் மையமாக விளங்கிய பகுதி எது? இதற்கான பதில் சித்தூர். ராஜபுத்திர அரசுகளின் கூட்டமைப்பில் மிகவும் புகழ்பெற்ற கூட்டமைப்பு எது? இதற்கான பதில் சித்தூர். இதோட இந்த கேள்விகள் முடியுது. ஐம்பது கேள்விகள் மற்றும் பதில்கள் அடங்கிய தொகுப்பை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலந்தினா. Thanks for வாட்சிங்.